ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முதியோர் மாற்றுத்திறனாளிகள் விதவை அடையாள அட்டை பெற தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதுவரை யாரெல்லாம் இந்த அடையாள அட்டைகளை பெற முடியவில்லையோ அவங்களுக்கு இது சூப்பரான அறிவிப்பாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு சார்பில் திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்கு ஒரு குட் நியூஸ் வெளியாகியுள்ளது. அந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் இதுவரை விதவை சான்றிதழ், முதியோர் அடையாள அட்டை, மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை பெறாமல் இருந்திருந்தால் அவர்களுக்காக அரசு சிறப்பு முகாம் ஒன்றை நடத்துகிறது. இந்த முகாம்களில் கலந்து கொண்டு இந்த அடையாள அட்டையை பெற்றுக்கொள்வதுடன் அரசின் ஓய்வூதியம் மற்றும் பராமரிப்பு மானியங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இது தொடர்பாக திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டிருக்கும் அறிவிப்பில் மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள் மற்றும் விதவை போன்ற நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு அடையாள அட்டை, அரசு ஓய்வூதியம், பராமரிப்பு மானியங்கள், உதவி உபகரணங்கள், வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான திறன் பயிற்சிகள், வங்கி கடன் உதவிகள் மற்றும் வீடு வழங்கும் திட்டங்கள் மற்றும் அரசு உதவி திட்டங்கள் கிடைக்க வசதியாக முகாம்கள் நடைபெற உள்ளது என தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் நடத்தப்படும் இந்த முகாம்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசமாக உதவி உபகரணங்கள் வழங்கும் திட்டத்தின் கீழே பிரெய்லி கிட், தக்க செயலிகளுடன் கூடிய திறன்பேசி, அட்ஜஸ்டபிள் ஊன்றுகோல்கள், லாக்கிங் ஸ்டிக், ரோலேட்டர் அட்ஜஸ்டபிள் சக்கர நாற்காலி, 3 சக்கர வண்டி, மோட்டார் பொருத்தக்கூடிய 3 சக்கர வண்டி, டிஜிட்டல் காது கேட்கும் கருவி, ஆங்கிள் புட் ஆர்த்தோசிஸ், இடுப்பு முழங்கால் ஆர்த்தோசிஸ் ஆகிய உதவிகள் வழங்கப்பட உள்ளது. அதன்படி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள அம்பாசமுத்திரம் வட்டாரத்தில் இம்மாதம் 11ஆம் தேதியும், வள்ளியூர் வட்டாரத்தில் 12ஆம் தேதியும், மானூரி வட்டாரத்தில் 13ஆம் தேதியும், சேரன்மாதேவி வட்டாரத்தில் 14ஆம் தேதியும், ராதாபுரம் வட்டாரத்தில் 17ஆம் தேதியும், நான்குநேரி வட்டாரத்தில் 18ஆம் தேதியும், பாப்பாக்குடி வட்டாரத்தில் 19ஆம் தேதியும் மற்றும் களக்காடு வட்டாரத்தில் 20ஆம் தேதியும் சம்பந்தப்பட்ட ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில், பாளையங்கோட்டை வட்டாரத்தில் 16ஆம் தேதி நகர வட்டார இயக்க மேலாண்மை அலுவலகத்தில் தேவை கண்டறிந்து, அதாவது மகளிர் திட்டம் தேவை கண்டறிதல் முகாம் நடைபெற உள்ளது. இந்த முகாம்களில் கலந்து கொண்டு பயனடையலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார். இந்த செய்தியானது திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் யாராவது இந்த மாதிரியான சலுகைகளை பெற வாய்ப்பு கிடைக்காத இருந்தீங்கன்னாக்கா, muthiyor uthavithogai, முதியோர் சான்றிதழ், மாற்றுத்திறனாளி உதவித்தொகை, மாற்றுத்திறனாளி சான்றிதழ், விதவை அடையாள அட்டை, இது போன்ற ஆவணங்களை யாரெல்லாம் வந்து வாங்காமல் இருக்கிறோ அவங்களுக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு. அது மட்டும் இல்லாமல் ஊனமுற்றவங்களுக்கு இருசக்கர வாகனங்கள் வழங்குறாங்க, 3 சக்கர வாகனங்கள் வழங்குறாங்க. ஸோ காது கேட்கும் கருவி இது போன்ற சாதனங்களையும் வழங்குறாங்க.
ஸோ இந்த குறைபாடுகள் உள்ள இருக்கிறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு கொடுத்துட்டு அறிவிப்பு தான். இதுபோல் மற்ற மாவட்டங்களுக்கும் இதுபோல் அறிவிப்புகள் வெளியாகும். கண்டிப்பாக இதுக்கான வீடியோ நம்ம சேனலில் வெளியிடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.